வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம். வேல்மாறல் பாராயண முறையில் 64 பாடல்களை 4 சுற்றுக்களாக பிரித்து முதல் 3 சுற்றுக்களையும் பார்த்தோம். முதல் சுற்றில் 1 முதல் 16 வரையுள்ள பாடல்களை தனித்தனியாக இடமிருந்து வலமாக பாடினோம். இரண்டாவது சுற்றில் 16 பாடல்களையும் இரண்டு இரண்டு பாடலாக இணைத்து 8 பாடலாக வகைப்படுத்தி வலமிருந்து இடமாக பாடினோம். அடுத்து மூன்றாவது சுற்றில் இந்த 16 பாடல்களை 4 4 பாடல்களாகவும் இறங்கு வரிசையிலும் வகைப்படுத்தி 4 பாடலாக இடமிருந்து வலமாக பாடினோம். அதாவது 4 3 2 1 ஆகிய 4 பாடல்களையும் இணைத்து முதல் பாடலாகவும், 8 7 6 5 என்ற வரிசையில் அடுத்த 4 பாடல்களை இரண்டாவது பாடல்களாகவும், 12 11 10 9 ஆகிய பாடல்களை மூன்றாவதாகவும், 16 15 14 13 பாடல்களை இணைத்து நான்காவது பாடலாகவும் பாடினோம். இப்பொழுது நான்காவது சுற்று பார்ப்போம். நான்காவது சுற்றில் முந்தைய மூன்றாவது சுற்றில் ஒவ்வொரு பாடலையும் இரண்டு இரண்டாக பிரித்துக் கொள்வோம். ஆக நான்காக பிரித்த பாடலை இப்போது எட்டாக பிரிக்கின்றோம். மூன்றாவது சுற்றின் கடைசி பாடல் 16 15 14 13 ஆகிய 4 பாடல்களை கொண்டது. அதை இரண்டாக பிரிக்கும்போது 16 15 ஒரு பாடலாகவும் 14 13 ஒரு பாடலாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறே மற்றைய 4 4 பாடல்கள் சேர்ந்த இணைப்புகளையும் இரண்டு இரண்டாக பிரித்து வலமிருந்து இடமாக பாட வேண்டும். இதுவே நான்காவது சுற்றாகும். நான்காவது சுற்றின் பாடல்களை இப்போது பார்க்கலாம். நான்காவது சுற்றின் முதல் பாடல் 14 13 ஆகிய இரண்டு பாடல்களும் இணைந்தது. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடைத்துடையும் உடைப்படையாடை துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 16 15. சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 10 9. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசைத்ததிரவோடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருகி வரக்குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 12 மற்றும் 11. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 6 மற்றும் 5. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தின் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலரமோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முகப்படக்கரட மதத்தவளகசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 8 மற்றும் 7. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 2 மற்றும் 1. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. 4 மற்றும் 3. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை.
இவ்வாறாக வேல்மாறலின் 64 பாடல்களையும் 4 சுற்றுக்களாக வகைப்படுத்தி வரிசைப்படுத்தும் முறையை புரிந்து கொண்ட பிறகு அவரவர் வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு முறையில் நினைவுபடுத்தி பாராயணம் செய்து பயன்பெறலாம். வேல்மாறல் பாராயணம் அனைவராலும் எளிதாக மனப்பாடமாக பாடக்கூடிய ஒன்றுதான். கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி மற்றும் முயற்சி செய்தால் எளிதாகிவிடும். அடுத்த பதிவில் முழு வேல்மாறல் பாராயணத்தையும் பார்ப்போம். வேலும் மயிலும் சேவலும் துணை.